நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும், நேற்று வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா நம்மளால் வீடியோ லென்த்து வீடியோவாக போட முடியல நண்பா. நம்ம வந்து சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ, ஒரு நிமிஷம் வீடியோ தான் போடுவோம் போடுறோம். ஒரு மூன்று மூணு மூணு பாயிண்ட் நாலு நிமிஷம் வந்தால் கூட உடனே நம்ம யூடியூப்பை நம்ம வீடியோ வெளிவிட மாட்டாங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து நம்ம பெரிய பெரிய ஏஜென்ட்லாம் வந்து இதில் இது பண்ணியிருக்காங்க நண்பா. அதனால் நம்ம சேனலை வந்து பெரிய வீடியோவாக போட முடியல. அதனால தான் ஒரு ஷோவுக்கு ஃபஸ்ட்டு நாள் ஒரு மணி ஷோ விட்டு, நேற்று கேரளா லாட்ரி ஷோ விட்டு இன்றைக்கி ஆறு மணிக்கு விட்றோம் நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஒரு மணி கெஸ்ஸிங் நேற்றுலாம் நல்ல வெற்றி கொடுத்துருந்தோம். அதேமாதிரி கேரளாவுக்கும் நல்ல வெற்றி, சிங்கிள் போர்டு வெற்றி கொடுத்துருந்தோம். அதுமாதிரி ஒரு மணிக்கு சிங்கிள் போர்டு வெற்றி கொடுத்துருந்தோம். ஆறு மணிக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல் ஷோவும் நல்ல single board guessing, A B A C B C guessing, box guessing, board guessing கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு அப்படி வேணும்னா மற்ற ஷோவெல்லாம் ப்ளே பண்ணிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. கால் பண்ண வேண்டாம், மெசேஜ் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி கொடுக்குற மாரி கெஸ்ஸிங் வந்துடும் நண்பா. பார்த்தீங்கன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு நீங்கள் எந்த ஷோக்கு கெஸ்ஸிங் வேணுமோ அந்த ஷோவுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி கொடுக்குற மாதிரி நம்பர்ஸ் வந்துடும். பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight zero nine double one zero five two நண்பா. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். இதில் பார்த்தீங்கன்னா single board Guessing, அடுத்தது ஆல் போர்டு Guessing, கீழே பார்த்தீங்கன்னா A B A C S A B A C B C guessing வந்துடும் நண்பா. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. வேறு ப்ளே பண்ணுற நண்பர்கள் மட்டும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கேளுங்க, மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு கெஸ்ஸிங் வரும் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆறு மணி ஆல் போர்டு Guessing பாருங்கள். ஆல் போர்டு ஒன்று ஏழு, ஏபிஏசி பிசி பாருங்கள். ஒன்பது ஜீரோ நாலு ஏழு ஒன்று ஏழு ஏழு ஆறு எட்டு ஆறு அஞ்சு ஒன்று மூணு ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஆறு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நாலு அஞ்சு ஜீரோ எட்டு மூணு அஞ்சு ஒன்பது ஜீரோ நாலு ரெண்டு ஆறு ஒன்பது ஒன்பது ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்பது ஜீரோ அஞ்சு ஒன்று ஒன்பது எட்டு ரெண்டு நாலு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு அஞ்சு, பி போர்டு மூணு ஜீரோ, சி போர்டு எட்டு ஏழு நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. பார்த்தீங்கன்னா இதில் இன்றைக்கி வெற்றி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். ஆனால் கம்பல்சரி இதில் ஒரு வெற்றி இருக்குது நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.